எல்லாருக்கும் வணக்கம்ங்க. கத்தார் வந்து ஒரு வளமான நாடு, ஒரு அமைதியான நாடு, ஒரு நல்ல மக்கள் வாழ்ற நாடு. நம்ம தமிழ்நாட்டுல இருந்து பல தமிழ் பீப்புள் வந்து அங்க போய் வாழ்ந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வேலை வாய்ப்புகளை தேடி போயிருக்கிறாங்க. எக்கச்சக்கமான தமிழியன்ஸ் இருக்கிற ஒரு நாடான கத்தார்ல வந்துட்டு இன்னைக்கு இஸ்ரேல் பாம்பு போட்டிருக்காங்க. இது வந்து பெரிய லெவல்ல தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி வந்து அமெரிக்கா தான் இருக்குன்னு சொன்னா நம்ப முடியுதா? யாருனாலையுமே நம்ப முடியாது. Because அமெரிக்காவும் கத்தாரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, அவங்க ரெண்டு பேரும் எல்லாருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் கூட ரீசெண்டா வந்து ஒரு ஃபிளைட்டே வந்து அவங்க வந்து கிஃப்டா பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் செலவு பண்ணி ஒரு ஃபிளைட் வந்து அந்த பர்டிகுலர் அமெரிக்கன் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் then middle ஈஸ்ட்ல வந்து கத்தார் அமெரிக்காவுடைய the best representative கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு கத்தார் திகழ்ந்துட்டு வருது. அப்படி இருக்கிற பட்சத்துல இஸ்ரேல் வந்து கத்தார் மேல வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதுவும் இதுக்கு பின்னாடி வந்து அமெரிக்கா இருக்குதுன்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருமே நம்புறாங்க. அண்ட் then Trump வந்து கத்தாரை நம்ப வச்சு முதுகுல குத்திட்டாருன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் then எல்லா நியூஸ் லைன்லயும் ஹெட்லைன்ஸே வந்து ட்ரம்ப்ஸ் பெட்ரேல் டு கத்தார் தான் ஹெட்லைன்ஸே போட்டு எல்லா பக்கமும் வேற லெவலில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் then இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, இது பின்னணி என்னன்னு நம்ம ஃபர்ஸ்ட் பார்ப்போம். எதனால இந்த பாம்பு பிளாஸ்ட் நடந்திருக்கு, எதனால வந்து இஸ்ரேல் அங்கிருந்து வந்து கத்தார் மேல ஃபர்ஸ்ட் தாக்குதல் நடத்துறாங்கன்னு பார்ப்போம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இஸ்ரேலும் ஹமாஸ் கம்யூனிட்டி, அதாவது காசால இருக்கிற ஹமாஸ் கம்யூனிட்டிக்கு வந்து வேற லெவலில் போர் போயிட்டு இருக்குது. இஸ்ரேலுடைய ஒரு ஆயிரத்தி இருநூறு பேரை வந்துட்டு ஹமாஸ் கம்யூனிட்டியை சேர்ந்த பீப்புள் வந்து அழிச்சதா கொன்னதா கொன்னதுனால கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தையாயிரம் பேர்த்த வந்து காசால இருக்கிற பொதுமக்களாகட்டும், அந்த ஹமாஸ் அமைப்பை சார்ந்தவங்களாகட்டும், கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தையாயிரத்துல இருந்து எழுபதாயிரம் பேர் அவங்க வந்து அழிச்சிட்டாங்க. போர் தொடுத்து வந்து பாம்பு பிளாஸ்ட் பண்ணிட்டாங்க, ட்ரோன் ஷாட்டு, கன் ஷாட்டு எல்லாம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் பேரை வந்து அவங்க கொண்டு கில் பண்ணிட்டாங்க. பட் இன்னுமே இருந்தாலும் இஸ்ரேல் வந்து சும்மா விடுற மாதிரி கிடையாது. நாங்க காசாவுக்கு இன்னும் இறங்கி போவோம், நாங்க இன்னும் இறங்கி போவோம் அப்படிங்கிற ஒரு மோட்டிவ்ல தான் வந்து அவங்க அந்த போர் வந்து நான் ஸ்டாப்பா போய்கிட்டே இருக்குது. இதுல வந்துட்டு இஸ்ரேல் கூட ஃபுல் சப்போர்ட் வந்து அமெரிக்காவுக்கும் இருக்கு. அவங்க அமெரிக்காவுடைய ஃபுல் சப்போர்ட் தான் வந்து இஸ்ரேலும் காசா மேல வந்து அந்த பாலஸ்தீன மக்கள் மேல வந்து போர் தொடுத்து போய்கிட்டே இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற பட்சத்துல வந்துட்டு நம்மளால தான் Donald Trump, the most powerful person in the world, American president Donald Trump, எனக்கு வந்து நோபல் பிரைஸ் வேணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையிலேயே வந்துட்டு இந்தியா கிட்டையும் கேட்டிருக்காரு, பாகிஸ்தான் கேட்கிறாரு, மற்ற கண்ட்ரிஸ் கிட்டையும் கேட்டிருக்கிறாரு. சரி, இந்த இஸ்ரேலுக்கும் காசாக்கும் நடக்கிற போரை வந்து நம்ம எப்படியாவது ஸ்டாப் பண்ணா, அவங்களோட பேச்சுவார்த்தை உண்டாக்குனா சரி நோபல் பிரைஸ் நமக்கு ஒரு வேளை கிடைக்குமோ அப்படின்னு வந்து டொனால்ட் ட்ரம்ப் நினைச்சிட்டு இந்த மாதிரி கூப்பிட்டு பேசுறாரு. இஸ்ரேலோட தலைவர் பிரசிடென்ட் கிட்டையும் பிரைம் மினிஸ்டர் கிட்டையும் காசாவுடைய பிரைம் மினிஸ்டர் கிட்டையும் இந்த மாதிரி பேசுறாங்க. நம்ம ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்து ரெடி பண்ணுவோம், இதுல வந்துட்டு உடன்பாடு வந்து எட்டலைன்னா சரி அதுக்கப்புறம் இஸ்ரேல் தாக்குதல் வந்து என்னாலையும் தடுக்க முடியாது. பட் இன் கேஸ் இதுல வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் உருவாகி இந்த ஒரு போரை வந்து சஸ்பெண்ட் பண்றதுக்கு ரெண்டு கண்ட்ரி ஒத்துக்கிட்டா வந்து let us stop this அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் முடிவு பண்ணி ரெண்டு கண்ட்ரியோட பேசுறாங்க. சரி ஓகே, காசா பீப்புள் எப்படி இஸ்ரேலுக்கு வருவாங்க, சரி இஸ்ரேலோட லீடர்ஸ் எப்படி காசாக்கு வருவாங்க, நான் எப்படி உன்னை நம்பி வர்றது, நீ எப்படி என்ன நம்பி வர்றது, சரி பொதுவான ஒரு பிளேஸ் பார்க்கணும் அப்படின்னு ஒரு கான்வர்சேஷன் வர்றப்ப டொனால்ட் ட்ரம்ப் வந்து என்ன சஜஸ்ட் பண்றாருன்னா, என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் கண்ட்ரியான கத்தார்ல வந்து உங்க ரெண்டு பேருக்கும் உண்டான ஒரு மீட்டிங் நான் அரேஞ்ச் பண்றேன், அங்க போய் நீங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கலாம் அப்படின்னு வந்து கத்தார் இஸ்ரேலோடைய லீடர்ஸும் கசாவோட லீடர்ஸும் வந்துட்டு நீங்க வந்து அங்க போய் உங்க பேச்சுவார்த்தை நடத்திக்கங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. இப்படி இருக்கிற பட்சத்துல காசால இருக்கிற அந்த காசா அந்த ஹமாஸ் அமைப்புடைய தலைவர்கள்லாம் வந்துட்டு கத்தார்ல போய் இருக்கிறாங்க. அந்த டைம்ல வந்துட்டு கத்தார்ல வந்து பாம்பு பிளாஸ்ட் நடக்குது. அவங்க மேல அட்டாக் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. யாரு? இஸ்ரேல். இஸ்ரேலோட இஸ்ரேலோட ஆர்மி வந்து அங்க அவங்க தங்கி இருக்கிற பில்டிங் மேல வந்து பாம்பு பிளாஸ்ட் நடக்குது, பாம்பு ட்ராப் பண்ணாங்க. அதனால அந்த ஹமாஸ் அமைப்பை சார்ந்த லீடர்ஸ் எல்லாமே இறந்து போறாங்க. இதுல வந்துட்டு கத்தாருடைய செக்யூரிட்டி அபிஷியலும் ஒருத்தர் வந்து இறந்து போறாரு. அந்த தென் எதுக்குன்னே தெரியாம அந்த ஒரு ஹமாஸுடைய ஒரு லீடருடைய பையன், அவருக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, அவரும் வந்து இறந்து போறாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி அவங்கள நம்பி கத்தார்ல போய் இருந்ததுனால வந்துட்டு இஸ்ரேல் வந்து அவங்க மேல பாம்பு பிளாஸ்ட் பண்ணி கொன்னுட்டாங்க. ஒரு பேச்சுவார்த்தைக்குன்னு தான் போனாங்க, பட் இதை வந்து இப்படி பண்ணிட்டாங்க. இதுக்கும் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் என்ன இருக்குன்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா கத்தாரோடைய க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டு யாரு? American president. இஸ்ரேலுடைய க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டு யாரு? அமெரிக்காவோட பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப். இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸா இருந்துட்டு கத்தார் மேலேயே வந்து பாம்பு போடுறது வந்து இஸ்ரேல் இஸ்ரேல் பாம்பு போடுறது வந்து அமெரிக்கா தெரியாம இருக்குமா? தெரிஞ்சும் ஏன் எங்க கிட்ட சொல்லல அப்படிங்கிற மாதிரி கத்தார்ல இருக்கிற லீடர்ஸ் எல்லாமே வேற லெவலில் பொங்கி எழுந்திருக்கிறாங்க. பட் இப்படி எல்லாம் இருந்த இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் பாம்பு வந்து மேல இருந்து விழுந்துட்டு இருக்குது. பாம்பு எக்ஸ்ப்ளோஷன் ஆகி ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அமெரிக்கால இருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வருதாமா, இந்த மாதிரி இஸ்ரேல் உங்க மேல தாக்குதல் நடத்த போறாங்க அப்படின்னு. எப்படி தாக்குதல் நடத்தி முடிஞ்சு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு இந்த மாதிரி ஒரு அவங்க கிட்ட இருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. இதுக்கு இடையில வந்துட்டு அந்த ட்ரூத் சோஷியல்னு ஒரு சோஷியல் மீடியா வச்சிருக்கிறாருல, அதுல வந்துட்டு டொனால்ட் ட்ரம்ப் வந்து ட்வீட் போடுறாரு. இந்த மாதிரி காலைல தான் வந்துட்டு எங்களுடைய ஆர்மி அஃபீஷியல் வந்து இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் எங்ககிட்ட சொன்னாங்க, கத்தார்ல வந்துட்டு இஸ்ரேல் பாம்பு போட போறதா சொல்றாங்க. கத்தார்ல ஆல்ரெடி அமெரிக்கன் பேஸ் எல்லாம் நிறையவே வச்சிருக்காங்க. கத்தார் மேல பாம்பு போடுறது வந்து டெஃபினட்டா அமெரிக்கன் ஆர்மிக்கெல்லாம் டெஃபினட்டா தெரிய வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி ப்ரியராகவே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் என்கிட்ட காலையில வந்து சொன்னாங்க. காலைல வந்து சொன்ன உடனே வந்துட்டு நான் இன்னொரு அஃபீஷியல் கிட்ட சொல்லி அந்த பா அந்த ஒரு இதை இன்ஃபர்மேஷனை கேஸ்கேட் பண்ண சொன்னேன் கத்தார் கிட்ட. பட் it was two லேட்டா, இன்னும் பண்ண முடியாது, இதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை. பட் ஓகே, இன்னைக்கு நடந்தது நடந்து போச்சு. இனிமேல் வந்து இஸ்ரேல் கத்தாரை டிஸ்டர்ப் பண்ணாமையும் கத்தாருக்கு மேல வந்து இஸ்ரேல் எதுவும் பாம் பிளாஸ்டோ இல்ல திரும்ப அட்டாக் நடத்தாமையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. பட் உண்மையாவே ஒரு நண்பனா ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா நம்பின கத்தாரை வந்துட்டு முதுகுல குத்துற மாதிரி தான் அவருக்காக ஒரு ஃபிளைட்டையே வந்து அவங்க கிஃப்ட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் then ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்த கத்தாருக்கே இந்த நிலைமை. இதன் அடிப்படையில எல்லா நியூஸ் சேனல்லையும் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ டொனால்ட் ட்ரம்ப்போட க்ளோஸா இல்லையோ, அவர் எதிர்த்து இருக்கிறையோ, அவர் நம்புறையோ, அவர் நம்பலையோ, அவருக்கு வந்து பிடிக்கலன்னா டெஃபினட்டா அவர் பழி வாங்கி ஆவாரு. ஸோ எல்லாரும் யோசிச்சு தான் டொனால்ட் ட்ரம்ப் கூட வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் எல்லாம் ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு இருக்குது.
அண்ட் then இதை இந்த ஒரு பர்டிகுலர் விஷயம் ரொம்பவே ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்துமே டொனால்ட் ட்ரம்ப் அவருக்கு பிடிக்கலன்னா என்ன வேணாலும் பண்ணுவார் அப்படின்னு ப்ரூவ் பண்ணி அமைதியாக இருந்த கத்தார் மக்கள் மேலே, கத்தார் மேலே வந்து பாம் பிளாஸ்ட் பண்ணி அட்டாக் பண்றதுக்கு உறுதுணையா இருந்திருக்கிறாரு, ஒரு பக்கபலமா இருந்திருக்காரு. இந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸை சொல்லுங்க. அண்ட் then இந்த ஜியோ பாலிட்டிக் நியூஸ், இன்டர்நேஷனல் நியூஸ் எல்லாம் நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Until next, bye from Satish, be yourself, be motivated. Bye.